பறவைகள் கூட்டினை கலைப்பதனால் ஏற்படும் பாவத்திற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
ஆமா, இது வந்து ஆஹ் பக்ஷி சாபம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த பறவை கூட்டை கலைக்கிறதுனா நம்ம போய் வேணும்ட்டே எல்லாம் கலைக்க மாட்டோம். நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னா சில ம அந்த பூமியில இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் நம்ம வெட்டுறோம் இல்லையா, அந்த மரத்துல அந்த கூடு இருக்கா இல்லையான்னு கூட நம்ம கவனிக்க மாட்டோம். அதுவும் இப்ப இந்த கேட்டட் கம்யூனிட்டி எல்லாம் கட்டுறாங்க. ஸோ பில்டர்லாம் பெரிய பெரிய பில்டர்ஸ் தான். ஆனா அவங்க வந்து ஒர்க் பண்றவங்களுக்கு அவங்க பாட்டுக்கு ஒரு ஜேசிபியை வச்சு இடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க எல்லாத்தையும். இது வந்து எவ்வளோ பாவம் அப்படின்னா, நம்ம பூமியில இருக்கக்கூடிய புழு பூச்சிகளை அழிக்கிறதுக்கான பாவமும் நமக்கு வரும். அதே சமயத்தில் மரத்தின் மேல் கட்டக்கூடிய அந்த கூடை வந்து கலைச்ச பாவமும் நமக்கு வரும். அதனாலதான் அந்த பூமி பூஜை அப்படிங்கறத போடுறாங்க நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடி. உங்க வீட்லயே நீங்க வந்து சில மரங்கள் எல்லாம் வேண்டாம், இது வந்து பில்டிங்கை இது பண்ணுது, இதை நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா? கண்டிப்பாக அந்த மரங்களுக்கு பூஜை பண்ணாமல் அந்த மரத்தை எடுக்கவே கூடாது. சும்மா கூட பட்சிகள் வந்து உட்கார்ந்துக்கும், ஒரு மழைக்கு வந்து உட்காரும், அதனால அது பக்ஷி சாபம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு கூட்டை கலைத்த பாவம் இருந்தால் சில குடும்பங்கள்லாம் நீங்க பார்க்கலாம், அப்பா ஒரு இடத்துல இருப்பாரு, அம்மா ஒரு இடத்துல இருப்பாங்க, பசங்க ஒரு இடத்துல இருக்கும், இவங்க பார்த்துக்கவே மாட்டாங்க, நாங்களே ஒரு நாலு வருஷம் கழிச்சு தாங்க பார்த்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குடும்பம் ஒரு ஒரு கோப்பாக இல்லாமல், இது ஒரு இடத்துல அது ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல, ஆனா பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, பணம் என்னமோ நிறைய இருக்கும். ஆனால் ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், ஒரு நல்லது கெட்டதுக்கு கூட இந்த குடும்பம் ஒன்று சேராமலேயே இருக்கும். இப்படிப்பட்ட நிறைய குடும்பங்கள் வந்து இருக்கு. ஸோ ஒரு பக்ஷி சாபம் இருக்கும் பொழுது அந்த கூட்டை கலைத்த பாவம் வந்து அப்பா அம்மா பிள்ளைகள் இவங்களை சேரவே விடாது. இதற்கும் பிராயச்சித்தங்கள் உண்டு. உங்களுக்கு தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு அந்த பிராயச்சித்தங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் சந்திப்போம். ஆகஸ்ட் மாத பிறப்பு அனைவருக்கும் நல்ல மாதமாக பிறக்கட்டும். இதை இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.